அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களிலும் உறையக்கூடியவன் இறைவன். எனவே இந்த உலக உயிர்களை நாம் பிறப்பினாலும் ஜாதியினாலும் இனத்தினாலும் வேறுபடுத்தி பார்ப்பது என்பது கூடாது. சிவத்தை சைவத்தை சார்ந்து நிற்கும் எவரும் எந்த பேதமும் பார்ப்பது கிடையாது. அதுவே சைவ நெறி நமக்கு கற்பிக்கக்கூடிய மிக பெரிய பாடமாக இருக்கின்றது. இதைத்தான் மாணிக்கவாசகர் தம்முடைய திருப்பள்ளி எழுச்சியின் 9வது பாடலில் குறிப்பிட்டிருக்கின்றார். விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண் உலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் அறிய முடியாதவனாக எம்பெருமான் இருக்கின்றார். விண்ணகத்தே தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே என்கின்றார். தேவர்களால் அறிய முடியாதவனாக இருந்தாலும் கூட உண்மையான அன்பினை வைத்திருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு அவனே கைலாயத்தில் இருந்து ஓடோடி வந்து காட்சி கொடுத்தானாம். ஏனென்றால் எம்பெருமான் அன்பிற்கு மட்டுமே கட்டுப்பட்டவன் அல்லவா? நாயன்மார்களில் எத்தனையோ பேர் சாதாரண சராசரி மனிதர்களாக இருக்கின்றனர். அவர்களையெல்லாம் தம்முடைய திருவிளையாடலின் மூலம் ஆட்கொண்டவர் சிவபெருமான் என்பதைத்தான் மாணிக்க வாசகர் இங்கு உட்பொருளாக எடுத்துரைக்கின்றார். விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம். நாங்கள் யார் தெரியுமா? திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவத்தை பின்பற்றக்கூடியவர்கள். சிவபெருமான் வேத ஆகமங்களில் என்னென்ன விஷயங்களை சொல்ல நினைத்தாரோ அவை அனைத்தையும் பின்பற்றக்கூடியவராக நாங்கள் இருக்கின்றோம் என்கின்றார். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே.
பெருமானே, நீ உண்மையான சிவபக்தர்களுக்கு எப்படி இருக்கின்றாய் தெரியுமா? இனிமையாக இருக்கக்கூடிய தேன் போல இருக்கின்றாய். கடல் அமுதே, கடலில் தோன்றிய அமுதமாக இருக்கக்கூடியவனே, கரும்பே, இனிமை தரக்கூடிய கரும்பாக இருக்கக்கூடியவனே. ஒரு விஷயத்தை நாம் இங்கு நன்றாக பார்க்க வேண்டும். சிவன் அடியார்களுக்கு மட்டுமே, உண்மையான பக்தர்களுக்கு மட்டுமே சிவபெருமான் கடலில் தோன்றிய அமுதமாகவும் கரும்பாகவும் தேனாகவும் இருக்கின்றான். ஆனால் ஆணவத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவன் எப்பொழுதுமே அழிக்கக்கூடிய ருத்ரனாக மட்டுமே இருக்கின்றான் என்கின்றார். எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய், சிவனடியார்களினுடைய எண்ணத்தில் எல்லாம் இருக்கக்கூடியவன். எனவே தான் நாம் சிவனே என்றிருந்தேன் என்போம். சிவனே என்றிருந்தால் என்பதன் அர்த்தம் நான் எதை பற்றியும் கவலைப்படவில்லை, சிவனை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம், சிவன் என்னுடைய எண்ணத்தில் இருந்தான் என்றால் அனைத்து விஷயங்களும் நல்லபடியே நடந்தேறும் என்பது நம்முடைய மரபு. எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய், உலகில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான உயிரினங்களிலும் இருக்கக்கூடியவன் சிவபெருமான். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இத்தகைய சிறப்பினை உடையவனாக இருக்கக்கூடிய திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, நீ பள்ளி எழுந்தருள வேண்டும் என்பதாக இந்த பாடலானது நமக்கு அமைந்திருக்கின்றது. எனவே சிவபெருமானே, நீயே இந்த உலகத்தின் உயிராக இருக்கின்றாய், நீயே அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கின்றாய், அனைத்திலும் நிரந்தரமானவனாக இருக்கின்றாய். கருணை கொண்ட எங்கள் பெருமானே, இந்த உலகம் உய்விக்கும் பொருட்டு எங்களுக்காக எழுந்தருள வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் உட்கருத்தாக அமைந்திருக்கின்றது. மீண்டும் திருப்பள்ளி எழுச்சியின் 10ஆம் பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.